இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து ராஜபாளையம் ராஜுக்கள் தனியார் கல்லூரிக்கு மகளிர் இலவச பஸ் இன்று காலை புறப்பட்டது. பஸ்ஸின் பின்புற படிக்கட்டு உடைந்து தொங்கியபடி இருந்தது. ராஜபாளையம் காந்தி சிலை ரவுண்டானாவில் திரும்பும்போது சாலையில் படிக்கட்டு உரசியது. தாலுகா அலுவலகம் அருகே பஸ் சென்றபோது படிக்கட்டு உடைந்து ரோட்டில் விழுந்தது. பஸ்ஸில் இருந்த மாணவிகள் அதிர்ச்சியுடன் எட்டி பார்த்தனர். டிரைவரும் கண்டக்டரும் சேர்ந்து படிக்கட்டை தூக்கிச் சென்று ரோட்டின் ஓரத்தில் போட்டனர். பிறகு மாணவியரை கல்லூரியில் இறக்கிவிட பஸ் புறப்பட்டுச் சென்றது. மீண்டும் திரும்பி வந்து உடைந்த படிக்கட்டை தூக்கி பஸ்ஸில் போட்டுக்கொண்டு பணிமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு படிக்கட்டை பஸ்ஸில் பொருத்தும் பணி நடக்கிறது என டெப்போ அதிகாரிகள் கூறினர். பராமரிப்பில் இருந்த பஸ்ஸை பஸ் ஊழியர்கள் எடுத்துச் சென்று விட்டதாக டெப்போ அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். ராஜபாளையம் பஸ்ஸில் வழக்கமாக கல்லூரி மாணவிகள் அதிக பேர் பயணிப்பர். செமஸ்டர் விடுமுறை காரணமாக இன்று குறைந்த மாணவிகளே பயணித்தர். படிக்கட்டில் யாரும் நிற்காததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. 2 மாதங்களுக்கு முன் சென்னையில் மகளிர் இலவச பஸ்ஸில் இருந்த ஓட்டையை கவனிக்காமல் விட்டதால் அதன் வழியாக ஒரு பெண் பயணி கீழே விழுந்து காயமடைந்தார். ராஜபாளையம் மகளிர் பஸ்ஸில் பல நாட்களாக படிக்கட்டு உடைந்து தொங்கிய நிலையில் இருந்துள்ளது. சாலையில் பல முறை உரசியுள்ளது. அப்போதெல்லாம் டிரைவரும் கண்டக்டரும் அலட்சியமாக இருந்துவிட்டனர். உடைந்த படிக்கட்டை சரி செய்ய டிரைவரோ கண்டக்டரோ அல்லது டெப்போ ஊழியர்களோ அக்கறை காட்டவில்லை. அதனால் தான் படிக்கட்டு உடைந்து விழுந்துள்ளது. மகளிர் இலவசமாக பயணிக்கும் பிங்க் நிற பஸ்களின் நிலை இப்படித்தான் மிக மோசமாக உள்ளது. எங்களது நலனில் அதிகாரிகள் இனியாவது அக்கறை செலுத்துவார்களா என்பதுதான் பெண் பயணிகளின் கேள்வியாக உள்ளது.